ஏசாயா 60:20 வசனம் தமிழில் பின்வருமாறு உள்ளது. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதுமில்லை, உன் சந்திரன் மறைவதுமில்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இந்த வசனம் கர்த்தர் தம்முடைய மக்களுக்கு அளிக்கும் எதிர்கால மகிமையையும் ஆறுதலையும் விவரிக்கும் ஒரு அழகான வாக்குறுதியாக உள்ளது. இது ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் கர்த்தருடைய மக்கள், குறிப்பாக இஸ்ரவேல், மீட்கப்பட்டு மகிழ்ச்சியும் மீட்பும் நிறைந்த ஒரு புதிய காலத்தை அனுபவிப்பார்கள் என்று உறுதியளிக்கும் பகுதியில் வருகிறது. இந்த வார்த்தைகள் கர்த்தருடைய மக்களுக்கு ஒரு நித்தியமான ஒளியும் ஆறுதலும் உண்டாகும் என்பதை குறிக்கின்றன. இயற்கையான சூரியனும் சந்திரனும் ஒளி தருவதற்கு மட்டுப்படுத்தப்பட்டவை, அவை அஸ்தமிக்கவும் மறையவும் செய்யும். ஆனால் கர்த்தருடைய ஒளி என்றென்றும் நிலைத்திருக்கும். இது உலக வெளிச்சத்தை விட மேலான ஆவிக்குரிய ஒளியை குறிக்கிறது. இது பாவம், இருள் மற்றும் துக்கத்தை நீக்குகிறது. இங்கு கர்த்தர் தாமே மக்களுக்கு ஒளியாக இருப்பார் என்று வாக்குறுதி அளிக்கிறார். இது கர்த்தருடைய பிரசன்னத்தையும் அவருடைய நீதியையும் மகிமையையும் குறிக்கிறது. இந்த ஒளி என்றென்றும் மாறாது, மறையாது. இது ஆவிக்குரிய மீட்பையும் கர்த்தருடன் நித்தியமான உறவையும் குறிக்கிறது. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து உலகத்தின் ஒளி என்று அழைக்கப்படுகிறார். யோவான் 8:12 இதை இந்த வசனத்துடன் தொடர்புபடுத்தலாம். இது மிகவும் ஆறுதலான வாக்குறுதியாகும். கர்த்தருடைய மக்கள் அனுபவித்த துன்பங்கள், அடிமைத்தனம் மற்றும் கஷ்டங்கள் முடிவுக்கு வரும். கர்த்தருடைய மீட்பு முழுமையானது, அது துக்கத்தை மகிழ்ச்சியாகவும் இருளை ஒளியாகவும் மாற்றும். இது எதிர்காலத்தில் கர்த்தருடைய ராஜ்யத்தில் முழுமையான மீட்பையும் சோர்வு இல்லாத நித்திய ஆனந்தத்தையும் சுட்டிக்காட்டுகிறது. இந்த வசனம் கர்த்தருடைய மக்களுக்கு நம்பிக்கையையும் ஆறுதலையும் அளிக்கிறது. இது உலகில் உள்ள தற்காலிகமான ஒளி மற்றும் மகிழ்ச்சியை தாண்டி கர்த்தரிடமிருந்து வரும் நித்தியமான ஒளியையும் ஆறுதலையும் வலியுறுத்துகிறது. இது கர்த்தருடைய மக்கள் அவருடைய பிரசன்னத்தில் என்றென்றும் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள் என்பதை குறிக்கிறது. மேலும் இது புதிய எருசலேமை வெளிப்படுத்துதல் 21:23-24 வரை பற்றிய ஒரு முன்னோட்டமாகவும் கருதப்படுகிறது. அங்கு கர்த்தரே ஒளியாக இருப்பார், சூரியனோ சந்திரனோ தேவையில்லை. ஏசாயா 60:20 வசனம் கர்த்தர் தம்முடைய மக்களுக்கு நித்திய ஒளியாகவும் ஆறுதலாகவும் இருப்பார் என்று உறுதியளிக்கிறது. அவர்களுடைய துக்கங்கள் முடிந்து கர்த்தருடைய மகிமையில் என்றென்றும் மகிழ்ச்சியடைவார்கள். இது ஆவிக்குரிய நம்பிக்கையையும் கர்த்தருடைய மீட்பின் முழுமையையும் வெளிப்படுத்துகிறது.